வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to kadala kadai. இன்னைக்கு நாம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன ஒரு பிரமாதமான கிரைம் த்ரில்லரை பார்க்க போகிறோம். இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப மக்கள்கிட்ட போகவே இல்லை. ஆனால் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது என்ன படம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப வித்தியாசமான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் release ஆன ஒரு பிரமாதமான கிரைம் த்ரில்லர் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆனப்ப பெரிய அளவுல வரவேற்பை பெறல. ஆனா இப்ப ஓடிடியில வெளியாயிருக்கு. நிறைய பேர் ரொம்ப பார்த்துட்டு இதை விமர்சகர் எல்லாமே சூப்பரா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு படம் தான் அதோ முகம். இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கவர் பாத்தீங்கன்னா, இந்த படத்தை எழுதி இயக்கியவர் சுனில் தேவ். எஸ்பி சித்தார்த் அப்படிங்கிற புதுமுக நடிகர் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய கதை பிளாட் என்ன அப்படின்னா, காதல் திருமணம் செய்து கொண்ட ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவர் க கணவர் வந்து மனைவிக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு பல விஷயங்கள் முயற்சிக்கிறாரு. பட் அது எல்லாமே அவங்க மனைவி கண்டுபிடிச்சிட்டு எதுவுமே சர்ப்ரைஸ் ஆக மாட்டேன்றாங்க. இதனால என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம மனைவி விரும்புற மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய கணவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஊழியர்கிட்ட ஒரு ஆப்பை பத்தி, வித்தியாசமான ஆப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. அந்த ஆப்பை வந்து தன்னுடைய மனைவி போன்லையும் தன்னுடைய போன்லையும் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு மனைவியுடைய ரொம்ப யூனிக்கான மூமெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாருன்னா போட்டோஸ் வீடியோஸா எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுதுதான் என்ன நடக்குது அப்படின்னா, அவரோட மனைவியை தேடி வேறொரு ஆண் வீட்டுக்கு வர்றாரு. ஸோ இதையும் அவர் பார்க்கறாரு. இதுக்கப்புறம் இந்த படத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய அடுத்த மொத்த கதையா இருக்கும். இதுக்கு மேல சொல்லிட்டோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படம் பார்க்கறதுல சுவாரஸ்யம் போயிடும். இது வரைக்கும் நம்ம கூட ஓரளவு யூகிச்சிடலாம். ஏன்னா இப்படி ஒரு வீடியோ எடுக்கும் நிச்சயமா அங்க வந்து வேற ஒரு ஆள் வர போறாரு அப்படிங்கிறத நம்ம யூகிச்சிடலாம். ஆனா அந்த ஆள் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறது வந்து யாராலையுமே கணிக்க முடியாத அளவுக்கு இந்த படத்தினுடைய திரைக்கதை வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள்ல இது மாதிரி விஷயங்கள் பார்த்திருப்போம். நாம வந்து பெரும்பாலும் நம்ம தமிழர்கள் என்ன நினைக்கிறோம்னா, ஹாலிவுட் படங்கள் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்னோட திரைக்கதை இருக்கு, குறிப்பா கொரியன் படங்கள்லாம் எப்படியெல்லாம் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட திரைக்கதை வைக்கிறாங்க, நம்ம ஆளுங்க அந்த மாதிரிலாம் எடுக்கிறது இல்லை அப்படிலாம் வந்து குறைபட்டுப்போம். ஆனா பட் இந்த படம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஹாலிவுட்டுக்கும் சரி கொரியன் மூவிகளுக்குமே சரி சவால் விடக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு ட்விஸ்ட் வர மாதிரி செட் பண்ணி ரொம்ப என்கேஜிங்கான திரைக்கதை வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா அப்படி போய்கிட்டு இருக்கு, அடுத்து என்ன அடுத்து என்ன, ஓ இதுதானா அப்படின்னு நம்ம வந்து ஒரு கதை யோசிப்போம். அடுத்த பத்து நிமிஷத்துல அது வேற ஒரு கதையா மாறிடும். அந்த சரி இதுதான் கதை போல இருக்கு அப்படின்னு நினைச்சா அடுத்த பத்து நிமிஷம் அது வேற ஒரு சாப்டருக்கு மாறிடும். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டா இந்த கதை வேகமா போய்கிட்டே இருக்கும். இந்த படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆனப்ப பெரிய அளவு வரவேற்பு. இப்ப அமேசான் பிரைம்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப நிறைய பேர் பார்த்துட்டு விமர்சகர் எல்லாமே இந்த படத்தை எப்படி மிஸ் பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படம் இந்த மாதிரி நல்ல திரைப்படங்கள், ஒரு என்கேஜிங்கான இந்த படத்துல ஆபாச காட்சிகளோ வேற வன்முறை பெரிய அளவு வன்முறை காட்சிகளோ இல்லை. ஆனா கதை திரைக்கதை ஓட்டம் வந்து அவ்வளவு விறுவிறுப்பா கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல படங்கள் நம்ம ஆதரிக்கும் பொழுது நல்ல திரைப்படங்கள் வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். வித்தியாசமான கதைக்களங்களோட நம்ம கொரியன் படத்தை பிரபலமா பேசுறோம், ஹாலிவுட் படங்களை பிரபலமா பேசுறோம், இப்ப சமீப காலமா மலையாள படங்களை கூட பிரபலமா பேசுறோம். ஆனா ரொம்ப சிறப்பாக வந்திருக்கக்கூடிய தமிழ் படத்தை நம்ம ஆதரிக்க மறுக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையா இருக்கு. ஸோ இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
இந்த மாதிரி வித்தியாசமான திரைப்படங்கள் மட்டுமின்றி பல செய்திகளை kadala kadai channel நம்ம தொடர்ந்து தந்துகிட்டே இருக்கோம். அதனால நம்முடைய சேனலை ஃபர்ஸ்டா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்முடைய சேனலை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய விஷயங்கள், அமானுஷ்யங்கள் இருக்கட்டும், திரைப்படங்கள் ஆகட்டும், நாட்டு நடப்பு இல்லை எல்லா விஷயமும் நம்ம kadala kadai channel தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தகவலா சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை, இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த படத்தை நீங்க ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றி உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வேறொரு முக்கியமான நிகழ்வோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.